அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 28ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 13ஆம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறதே மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குகின்ற குபேரருக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது இந்த நாளில் இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படின்னாவே சிவபெருமான் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷமாகட்டும் தேய்பிறை பிரதோஷமாகட்டும் ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தவை, சக்தி வாய்ந்தவை அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷத்தை குருவார பிரதோஷம் அல்லது குபேர பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் குபேரருக்கு தனத்திற்கு அதிபதியாகவும் பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் கொடுத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வந்து சொல்லலாம். ஏன்னா சிவபெருமான் வந்து ஐஸ்வரேஸ்வரராக இருந்தபோது தான் வந்துட்டு குபேரருக்கு இந்த வரத்தை வந்து கொடுத்துருப்பாரு. அதனால குபேரருக்குரிய இந்த வியாழக்கிழமை நாளில் சிவபெருமானுக்கு உரிய இந்த பிரதோஷம் வர்றது கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த நாளில் கடன் பிரச்சனை தீரவும் பணம் சேர்வோம் வெற்றிலையும் வச்சும் விலக வச்சும் ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். மேலும் அதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால அவசியம் வந்து இன்றைக்கி அந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோனுடைய லிங்கை இந்த வீடியோனுடைய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு பிரதோஷமாக இருக்கிறதுனால கட்டாயம் வந்து நிறைய பேர் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்ததுன்னா அங்கே பிரதோஷ வேலையான மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வழிபாடு செய்வீங்க. உங்கள் ஊரில் கோவில் பக்கத்தில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டிலேயே அந்த நேரத்தில் வந்துட்டு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு அபிஷேக பொருட்கள் சின்ன அளவில் ஏதாவது வாங்கி கொடுத்தாலுமே அதுக்கு அதிகப்படியான பலன்கள் உண்டு. அதே போல் நம்முடைய வீட்டில் லிங்க சொரூபமாக வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது கட்டாயம் அதுக்கும் வந்துட்டு நீங்கள் அபிஷேகம் செய்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ மாலை நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த தீபத்தை இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு முறையில் நீங்கள் ஏற்றும் போது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு வந்து கிடைக்கும். அதாவது இதன் மூலமாக நமக்கு தங்க நகைகள் சேரக்கூடிய பாக்கியம் வந்து உண்டாகும். ஏன்னா குபேரருக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால. மேலும் நீங்கள் அடகு நகை வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த நகை மீட்கும் அளவிற்கு உங்களுக்கு பணமும் சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ பணமும் சேரும், நகையும் சேரும். மேலும் இப்போ சொல்கிற தீபத்தை ஏற்றி வைப்பதன் மூலமாக உங்களுக்கு சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள், குபேரருடைய அருள், குரு பகவானுடைய அருள்னு ஒரு சேர கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படிங்கிறதுனால சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்துட்டு செய்யணும். அதாவது பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாது.
வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. மற்றபடி ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்துலையும் நீங்கள் ஏற்றலாம். இல்லைன்னா இரவு 8 to 9 மணி அப்படிங்கும்போது ஏற்றுறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நேரத்தில் நமக்கு குருஹோரையும் இருக்கும். அதனால நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இதே வீடியோலேயே உங்களுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்தும் சொல்கிறேன். முதல்ல வந்துட்டு பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி பார்த்துட்டு அதன் பிறகு அந்த பரிகாரத்தை வந்துட்டு நான் சொல்கிறேன். சரி, இப்போ பூஜை அறையில் சாயந்தரம் வந்து சிவபெருமான் படமெல்லாம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு வில்வ இலை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வந்துட்டு வில்வ இலை சிவபெருமானுக்கு வந்து சாற்று வந்து நல்லது. இல்லைன்னா ஏதாவது வாசனை மிகுந்த மலர்களாவது நீங்கள் சூட்டுங்க. அடுத்து தீபம் ஏற்றுவதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமான தட்டு எடுத்துட்டு அது நல்லா தொடச்சிட்டு சுற்றிலும் வந்து சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது 2 சின்ன சின்னதாக அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே பூஜை அறையில் பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க, இல்லை இப்போ கார்த்திகை தீபத்துக்கு முன்கூட்டியே விளக்கு வாங்கி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த விளக்கையும் கூட நீங்கள் இன்றைக்கி தூய்மைப்படுத்தி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு விளக்குக்கு, அதாவது 2 விளக்குக்குமே நீங்கள் சந்தன குங்குமமோ மஞ்சள் குங்குமமோ வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது சிறப்பு. இல்லைன்னா வந்துட்டு நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மூணையும் நீங்கள் கலந்து கூட வந்துட்டு தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றலாம். இது உங்களுடைய வசதியை பொறுத்து தான். அடுத்து நம்ம ஏற்றுவதற்கு திரி வந்து ரெடி பண்ணிக்கணும். இந்த திரி வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கிற பஞ்சு திரியை காட்டிலும் மஞ்சள் நிற பஞ்சு திரி அப்படிங்கிறது ரொம்பவும் உகந்தது. ஏன்னா வியாழக்கிழமை நாளில் குரு பகவானுக்கு உரியதுன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். அப்போ மஞ்சள் நிறத்தில் நம்ம வந்து திரி பயன்படுத்துறது, மஞ்சளை பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது, இதெல்லாம் அற்புதமான பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ ஒரு கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் நெய் கலந்துக்கோங்க. கலந்துட்டு அதனால் பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த வெள்ளை நிற பஞ்சு திரி அதில் தோய்த்து எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அது மஞ்சள் நிறமாக வந்து மாறிடும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணுறது கூடுதல் விசேஷம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா தட்டு, இந்த தட்டில் கொஞ்சம் வந்து திருநீர் வந்து போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான விபூதி வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நல்லா அது இப்படி இப்படின்னு டேப் பண்ணிங்கன்னா, தட்டுனீங்கன்னா அது நல்லா வந்து படர்ந்துடும். அந்த பிளேட் ஃபுல்லுமே நல்லா வந்து பரவிடும். ஏன்னா சிவபெருமான் பார்த்தீங்கன்னா விபூதி பிரியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. திருநீர் கொண்டு அபிஷேகம் செய்யறதே அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் தன்னுடைய உடல் முழுவதும் விபூதியை வந்து பூசிட்டு இருப்பார். இப்போ இந்த விபூதியில் உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், இது வந்து குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பாயிண்டிங் ஃபிங்கர், இண்டெக்ஸ் ஃபிங்கர்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஃபிங்கரால் அந்த திருநீரில் நீங்கள் வந்துட்டு ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதுங்க. ஓம் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே நம்ம 2 அகல் விளக்கு எடுத்து வச்சோம்ல, அதில் ஒரு அகல் விளக்கை நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு இதில் வந்து கொண்டைக்கடலை இருக்குது இல்லையா, சுண்டல், அது வந்து வெள்ளை நிறமாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரௌன் கலரில் இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க.
ஏன்னா இது வந்து குரு பகவானுக்கு உகந்தது, அதனால் இதை வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை அப்படியே வந்துட்டு தூவி விடுங்க. இப்போ வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு வந்து நம்ம வைக்கிறோம். எப்படி உப்பு தீபம் ஏற்றும் போது சின்ன விளக்கில் வந்துட்டு உப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே இன்னொரு விளக்கு வச்சு தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். இப்போ வந்து ஒரு விளக்கில் அந்த சுண்டலையும் மஞ்சளையும் வச்சிடணும். அதுக்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு வச்சு அதில் நான் சொன்ன அந்த 3 எண்ணெயில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஊற்றி மஞ்சள் நிற பஞ்சு திரி போட்டு இப்போ நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றி வைக்கணும். அடுத்து 11ங்கிற எண்ணிக்கையில் 1 ரூபாய் நாணயமோ அல்லது 5 ரூபாய் நாணயமோ எடுத்துக்கிறது சிறப்பு. 5ங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் விசேஷம். ஏன்னா குபேரருக்குரிய நாணயம்னு பார்க்கும்போது 5 நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய நாணயமும் இந்த 5 ரூபாய். அதனால் நீங்கள் 11 எண்ணிக்கையில் 5 ரூபாய் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். இப்போ ஒவ்வொரு காசையும் நீங்கள் வந்து திருநீர் மேலே வைக்கணும். அப்படியே வைக்கும்போது அது அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். இப்போ நீங்கள் வைக்கும் போதெல்லாம் நீங்கள் முதல்ல சிவபெருமானையும் நந்தி பகவானையும் மனதார வேண்டிக்கிட்டு குரு பகவானையும் வேண்டிக்கிட்டு இப்போ குபேரருக்குரிய ஓம் தனபதியை நமக, ஓம் குபேராய நமக, ஓம் தனபதியை நமக, ஓம் குபேராய நமக இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த 11 நாணயத்தையும் சுத்திலையும் வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து வச்சிருங்க. அதன் பிறகு ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இதெல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த விளக்கு வந்துட்டு எண்ணெயெல்லாம் தீர்ந்து குளிர்ற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்களே ஒரு பூவின் காம்பை கொண்டு குளிர வச்சுருங்க. அதன் பிறகு இந்த விளக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த சுண்டல் கடலையும் இந்த மஞ்சள் தூள் இருக்குது பாருங்கள், இதை வந்துட்டு நீங்கள் ஒரு மஞ்சள் நிற துணியிலையோ அல்லது ஒரு சின்ன டப்பாலேயோ வந்துட்டு நீங்கள் அதையே போட்டு வச்சுக்கோங்க. மூடி இருக்கிற மாதிரி ஒரு டப்பா, இல்லைன்னா ஒரு சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி கூட நம்ம கட்டி வைக்கலாம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் அந்த துணியில் போட்டு வச்சுட்டு இந்த 11 நாணயம் வச்சுருந்த பாருங்கள், 1 ரூபாவோ 5 ரூபாயோ, அதையும் நீங்கள் எடுத்து இதுக்குள்ளார வந்து வச்சுருங்க. இந்த மூட்டைக்குள்ளாரையே வச்சு நல்லா டைட்டாக ஒரு முடிச்சு மாதிரி கட்டிட்டு இதை வந்து நீங்கள் உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த காசு வேணும்னு நீங்கள் எடுத்து ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த சுண்டக்கடலையை வந்துட்டு நீங்கள் எறும்புகளுக்கோ இல்லை பசுமாற்றுக்கோ பறவைகளுக்கோ உணவாக வந்து கொடுத்துடுங்க. இந்த திருநீர் இருக்குது இல்லையா, இந்த திருநீரை நீங்கள் எப்போவுமே டெய்லி திருநீர் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த டப்பாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி ஒரே ஒரு நாள் இந்த மாதிரி தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். அதுவும் இந்த கார்த்திகை பிரதோஷமாக இருக்கிறனால ரொம்ப ரொம்ப விசேஷம். அது வியாழக்கிழமை வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். தங்க நகை வாங்கும் யோகமும் வந்து உண்டாகும். சரி, இப்போது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து பார்த்தரலாம். பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க, பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, வீட்டில் அசைவம் செஞ்சுட்டோம் சாப்பிட்டோம்னு நினைக்கிறவங்களாம் இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்கள். ஒரு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு துளி மஞ்சத்தூளை தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கலந்துக்கோங்க. கலந்து கெட்டியான பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது லெஃப்ட் ஹேண்டுனுடைய இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கருக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த விரல் வந்து குரு விரல், இதுக்கு கீழே உள்ள பகுதி குருமேடு. இப்போ இங்கே வந்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள், சின்னதாக ஒரு சர்க்கிள் போட்டுட்டு அதுக்குள்ளே குரு பகவானுக்கு உகந்த இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க.
இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் அந்த மஞ்சள் பேஸ்ட்டை வந்து தடவி விட்டுருங்க. இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. அடுத்தது நம்மளுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது ரிஸ்ட் பகுதியில் குபேரருக்குரிய இந்த நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. இது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 5447959, 5447959. இந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இன்றைய நாள் முழுவதுமே இந்த ரெண்டுமே உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிடுச்சுன்னா திரும்பவும் வந்து எழுதிக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.